அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, உங்களை காசமாய் காக்கிற மந்திர கயிறோட செய்முறையை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம ஒரு கோயிலுக்கு போகிறோம், அங்கே இருக்கிற தெய்வத்தை நம்ம வணங்குறோம். அதுக்கப்புறமா நாம் செய்யக்கூடிய காரியம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த கோயில்களில் விற்கக்கூடிய ஏதாவது ஒரு கயிறை எடுத்து நம்ம கைகளில் கட்டிக்கிறோம். இதோட தாத்திகம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த கோயில்களில் இருக்கக்கூடிய அனைத்து எனர்ஜிகளும் அந்த கயிறு உள்ள இருக்கும். அந்த கயிறுகளை நீங்கள் கட்டிக்கும் போது உங்களுக்குள்ள ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி மற்றும் மன நிம்மதியை தரும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. இதை நீங்க கொஞ்சம் மாத்திட்டு அந்த தெய்வத்தோட முழு அருளையும் அந்த கோயில்கள்ல விற்கக்கூடிய கயிறுகள் இல்லாமல் நீங்களே ஒரு கயிறை உருவாக்கி இது தேவைப்படுவோருக்கும் அல்லது உங்களுக்கும் உபயோகம் செஞ்சுக்கலாம். இதை எப்படி நீங்க செய்யறது அப்படின்றத பத்தி நான் இப்ப சொல்றேன். இதுக்கு பேர் பாத்தீங்கன்னா பத்ரகாளி வசிய மந்திர கயிறு அப்படின்றது இதோட பெயர். பத்ரகாளி துஷ்ட சக்திகளை தூர விரட்டும் தெய்வங்களோட பட்டியல்ல பத்ரகாளி முதன்மையான இடத்துல இருப்பாங்க. இவங்களோட அருள் இருக்க யாரும் எதற்கும் பயப்படவே தேவையில்லை. அவளுடைய அருளை முழுமையாக கிடைக்கக்கூடிய ரட்சை தான் இது. உங்களுக்கு செய்ய ஒரு நீல கருப்பு கயிறு தேவைப்படும். இந்த கருப்பு கயிறோட அளவு உங்க கைகளுக்கு பொருந்தும்படி அளவுகளை எடுத்துக்கலாம். அதை எடுத்துக்கிட்டு ஒரு நல்ல நாள், பொதுவா இதை செய்ய அமாவாசை ரொம்பவே உகந்தது. அமாவாசையில ஒரு நல்ல நாள் பார்த்துட்டு பூஜை அறையில அமர்ந்துட்டு சொல்லக்கூடிய பத்ரகாளினுடைய காப்பு மந்திரத்தை ஏழு முறை சொல்லணும். இப்படி ஏழு முறை சொல்லும் போதும் அந்த கருப்பு கயிறுக்கு நீங்க ஒரு ஒரு முறையும் முடி போட வேணும். இரண்டாவது முறை சொல்லும் போது இரண்டாவது முடித்து போட வேண்டும். மூணாவது முறைனா மூணாவது முறை முடி போடணும். இப்படி தொடர்ந்து ஏழு முறை அந்த மந்திரத்தை சொல்லிட்டு ஏழு முடிகள் போடணும். இப்படி ஏழு முடிகளை போட்ட அந்த கருப்பு கயிறை நீங்க யாருக்கு அணிவித்தாலும் இல்லை நீங்களே அணிந்தாலும் நான் முன்னாடி சொன்ன மாதிரி எல்லா பலன்களும் உங்களுக்கு கிட்டும். சில பேர் இது எந்த கையில கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகம், வலது கையில இதை கட்டணும். சில பேருக்கு இன்னும் சந்தேகம், இந்த கயிறை கட்டிட்டு இருக்கும் போது உடலுறவு வச்சுக்கலாமா, மாமிசம் சாப்பிடலாமா அப்படின்னு சில சந்தேகம் எல்லாமே எழும். இதுக்கு எந்த கட்டுப்பாடும் தேவையில்லை. நீங்க எந்த கட்டுப்பாடும் கடைப்பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி எந்த ஒரு அவசியமும் இல்லை. இதை மாத்துறது ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை மாத்திக்கலாம். பொதுவா இந்த கயிறை உங்களோட குழந்தைகளுக்கு அணிந்து விடுங்க. காரணம், இது குழந்தைகளோட உடல் நலத்தை காக்கும். மேலும் அவங்களுக்கு ஏற்படக்கூடிய பயம், நடுக்கம் இந்த மாதிரியான அமானுஷ்ய சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் குழந்தைகளை அண்டாம இருக்கும். நல்ல பயனுள்ள வசிய கயிறு இது. அனைவரும் இதை உபயோகித்து பாருங்க. நன்றி.
அனைத்து விதமான பணப்பிரச்சனைகளையும் தீர்க்கும் சக்தி வாய்ந்த பணவசிய தாந்திரிக புத்தகம் வெறும் நூறு ரூபாய் மட்டுமே. வேண்டியவர்கள் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொள்ளலாம். தொடர்புக்கு ஸ்கிரீனில் உள்ள நம்பருக்கு அழைக்கவும்.